ஐ அக்கா, இங்க வந்து பாரு.
ம். ஏய், என்னடா, எதுக்கு கூப்பிட்ட?
அங்க பார்.
அம்மா,
என்னடி
இங்க வந்து பாரு.
ரேவதி?
என்னம்மா?
அவ என்னமோ சுடுதண்ணி கால்ல கொட்ட மாதிரி கத்திட்டு இருக்கா, என்னன்னு போய் பாருமா.
அவளுக்கு வேற வேலை இல்ல. ஏய், என்னடி?
அக்கா, நீ ஆசையா வளர்த்த செடியில பூ பூத்திருக்கு பாரு.
ஏய் நில்லு சங்கீதா. ஐயோ, அது சங்கீதா நில்லு. அந்த பூ கொடு முதல்ல.
நான் தரமாட்டேன்.
ஏய், குடுறியத.
எனக்கு வேணும்.
ஐயோ, இப்ப நீ குடுக்க போறியா இல்லையா? ஏய் நில்லு,
எனக்கு வேணும். அம்மா பாருங்கம்மா, இந்த பூ நான் அவளுக்கு தரமாட்டேன்.
ஓடாதடி.
இது எனக்கு தான் வேணும்.
என்னாச்சு? என்ன அம்மா?
அம்மா பாருங்கம்மா,
என்னம்மா அது? என்ன என்னாச்சு?
அம்மா இதையே கேக்குறான்.
டாடி, முதல்ல அவள அந்த
என்ன ரகல?
அப்பா நான் தரமாட்டேன்.
பூ கொடுக்க சொல்லுங்க. ஏய்,
சரி, நீ தான் வேற பூ பறிச்சுக்க.
அவ வேற பூ எடுத்துக்க வேண்டியதானே? எனக்கு செம்பருத்தி பூ தான் வேணும். ஏய் குடுறீனா.
ஏய்
செம்பருத்தி பூ தான் வேணுங்கிற அளவுக்கு அதுல என்னடி இருக்கு?
உனக்கு சமையல் பிடிச்ச மாதிரி, அப்பாவுக்கு சைக்காலஜி பிடிச்ச மாதிரி, தாத்தாவுக்கு சங்கீதம் பிடிச்ச மாதிரி, இவளுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி எனக்கு செம்பருத்தி பூ பிடிச்சிருக்கு.
சங்கீதா, இந்த பூ அக்காவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்,
அவ சந்தோஷத்தை கெடுக்க வேண்டாம், கொடுத்துரு. நாளைக்கு நம்ம தோட்டத்துல செம்பருத்தி செடியா நட சொல்றேன், பிளீஸ்.
இந்தா. இந்த பூ உங்ககிட்ட இருந்து பிடுங்கணுங்கிறதுக்காக நான் ஆசைப்படல. எங்க இந்த பூ கசங்கிடுமோன்னு பயந்தேன். என்ன இதுல இருக்கிற இந்த அஞ்சு இதழ்ல ஒண்ணு தாத்தா, ஒண்ணு அப்பா, ஒண்ணு அம்மா, ஒண்ணு தங்கச்சி, ஒண்ணு தம்பி. இது எல்லாத்துக்கும் நடுவுல இருக்கிற இந்த மகரந்த மாதிரி நான். என்னமோ தெரியல, இந்த பூ என்கிட்ட இருக்கும் போதெல்லாம் நீங்க எல்லாரும் என்னை சுத்தி இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சந்தோஷம்.
டாக்டர் மாவு, இந்த வயசான காலத்தை போய் ஊர் சுத்திட்டு பேசாம வீட்டுக்குள்ள இருக்கலாம்ல. ஏனுங்க பொட்டிப்புல கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கலாம்ல. பாருங்க தெரு கொடி வந்துருச்சு. உள்ளூர் நாய் பார்த்தா விடாதாக்கும். நல்ல வேலை என்ற கண்ணில் பட்டுச்சு. ஏனுங்க பட்டணத்துல எல்லாம் நாய் இந்த மாதிரி தான் லட்சணமா இருக்கும்.
இல்ல, இந்த ஜாதி நாய் மட்டும்தான் இப்படி.
சாதி நாயா?
ம்,
என்ன பட்டணம் போங்க, நாய்க்கெல்லாம் சாதி பிரிச்சுட்டு. இந்தாங்க புடிங்க, உள்ள வச்சு பத்திரமா பூட்டி வைங்க. பொட்டி புள்ளுக்கு என்ன வயசு இருக்கும்?
எது கேக்குற?
இல்ல முடியெல்லாம் நரைச்சிருக்குதே அதான் கேட்டேனுங்க.
உன்னோட வயசு தான்.
என்ற வயசா? எனக்கு என்ன வயசு இருக்குங்க?
உன்னோட வயசு என்னன்னு உனக்கே தெரியாதா?
ம், யாராச்சும் சொன்னாதானுங்க தெரியும். ஏனுங்க நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், நீங்க இது வேணும் அது வேணும் கேட்க மாட்டேன்றீங்களே. சந்தைக்கு போறதா வாங்கிட்டுங்களா?
ஒரே ஒரு செம்பருத்தி பூ நாத்து கிடைக்குமா குழந்தை?
இதுக்கு எதுக்குங்க புளிப்பால் கேட்கற மாதிரி யோசிக்கிறீங்க? சொடு போற நேரத்துக்குள்ள எடுத்தாரேன் பாருங்க.
நல்லா குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யுங்கடி. கூலி கொடுக்குற முதலாளி குசியா இருக்கணும்னு எவ்வளவுக்காக தோணுதான்னு பார்.
உன்னை குசிப்படுத்துதான் கருப்பு வயிற பார்த்த கண்ணமா இருக்கல தர.
அதானே செலதுர பூம்பார பொட்டை குட்டிங்க கவரிமான் ஜாதி குட்டிங்க மாதிரி மசுரு இருந்தாலும் உசுறு விட்டுருவாளுங்க.
கவரிமான் குட்டிகளா? ஏங்கன்னு பசியா புல்லாதீங்கிறீங்க. கழுதைங்க வீட்டுல என்னைக்காவது கோழிக்கறின்னா ஒண்ணு கோழிக்கு நோயா இருக்கணும், இல்ல இவங்களுக்கு நோயா இருக்கணும். இல்ல வீராப்பு என்ன வேண்டி கிடக்கு வீராப்பு.
தரணே தீர்த்தமும் திருநீரும் வந்துட்டு இருக்கு.
நமஸ்காரம்.
அரடே குருக்களா? ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
கோயில் வருமானத்தை வச்சு புள்ளைய சும்மா வாட்ட சாட்டமா வளர்த்து போட்டீங்க. என்ன சமாச்சாரம்? பொண்ணையும் கூட்டு வந்திருக்கீங்க?
ஒண்ணுமில்ல, என் பொண்ணு காயத்ரிக்கு ஒரு நல்ல இடமா கூடி வந்திருக்கு. வேற யாரும் இல்ல, எங்க அக்கா பையன் தான். ஆனா கல்யாணத்தை கொஞ்சம் சீக்கிரமா வச்சுக்கோன்னு அவசரப்படுத்துறா.
ஏன் அவசரப்படுத்த மாட்டாங்க? பொண்ணை வேற சும்மா தாள தாளன்னு தக்காளி பழம் மாதிரி வளர்த்து வச்சிட்டீங்க. முடிச்சிருங்க.
அதுக்கு கையில பணம் கொஞ்சம் குறைச்சலா இருக்கு. நீங்க உதவி பண்ணலன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிடுவேன்.
சாமி, என்னை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். பணத்தை எண்ணி தரதுக்கு என்ன வருஷமா ஆகும்? என்ன சொன்ன நேரத்துக்கு திருப்பி தராட்டி அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். அதுக்காக நீங்க பயந்துடாதீங்க. உங்ககிட்ட பணமா இல்லாட்டியும் பொருளா எடுத்துக்கலாங்கிற நம்பிக்கை இருக்கு. இந்த மருத பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டு பணத்தை கொடுத்து விடு.
சரி துரை.
ஏன் கொடுக்கலையா? கை நாட்டா கையெழுத்தா?
நான் பழைய காலத்து எஸ்எல்சி.
ஏதோ ஒண்ணு என்கிட்ட கடை வாங்குற அளவுக்கு படிச்சிருக்கீங்க. பொண்ணு படிச்சிருக்குதா?
ஏதோ கொஞ்சம்.
சரி, அதையே போட சொல்லி வாங்கிட்டு போங்க.
ஆத்துக்குள்ள அத்தி மரம், அந்தியில பூத்த மரம், மொத்த மரம் எத்தனைன்னு கூறு கூறு. ஆத்துக்குள்ள அத்தி மரம், அந்தியில பூத்த மரம், மொத்த மரம் எத்தனைன்னு கூறு.
ஏய் குழந்தை, நில்லு நில்லு. ஒரு மணி நேரமா கஷ்டப்பட்டு கோலம் போட்டிருக்கேன், மிதிக்காம தாண்டி போ.
என்ன மல்லி இது? வாசலை மறைச்சு இவ்வளவு பெரிய கோலம் போட்டா மனுஷன் எப்படி உள்ள போறதான்?
எப்படி வேணா போ, ஆனா கோலத்தை மட்டும் மிதிச்ச கோலம் முடிச்சிருவேன்.
நான் கோலத்தை மிதிக்காம உள்ள வரது இருக்கட்டும், நீ கோலத்தை மிதிக்காம வெளில வா பாக்கலாம்.
ஐயோ குழந்தை, தயவு செஞ்சு என்னை எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடு.
ம், இப்ப வந்து என் வழிக்கு காலைய உடைக்கிற. வெளில வரணும்னா பத்து தோப்பு கரணம் போடு.
அதுக்கு வேற ஆளை பாரு.
சரி
குழந்தை குழந்தை சரி நான் போடுறேன்.
நான் போடு.
ம்
ஒன்னு அஞ்சு
ம் ம்
ரெண்டு.
நீ இப்படியே எண்ணிட்டு இருந்தேன்னா நாளைக்கு கோலம் போடுற நேரம் வந்துடும் குழந்தை.
ம், சரி சரி, பார்த்தா பாவமா இருக்கு. இது முக்கால் எடுக்கிறேன். படிச்சா மட்டும் போறாது, என்ற மாதிரி மூளையும் வேணும்.
பாத்து பாத்து பாத்து, கோலத்தை அழிச்சிடாத.
நீ பாத்து வா, மெதுவா. ஏ பாத்து வா. ஏய் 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 ஏய்.
எல்லாம் நம்ம வேலை தானுங்க. எப்படிங்க பொட்டி புள்ளுங்களா? ஊருக்குள்ள ஒரு செடி பாக்கி விடலைங்க, எல்லாம் இங்க எடுத்தான்ட்டேன். இனி புள்ளையாருக்கு பூ வேணா கூட நம்ம வீட்டுக்கு தானுங்க வரணும்.
Thanks குழந்தை.
யாரு குழந்தையா?
ம் ஆமா தோ
சித்த அப்படி வந்துட்டு போடா.
பெரியாத்த கூப்பிடுது, நான் போயிட்டு வந்துடுறேன். இந்த இடம்லாம் பாக்கி இருக்குதுங்க, வந்து நட்டுடுறேன். ஏன் ஆத்தா குரல் கொடுத்த?
சும்மா பூவா சுத்திட்டே இருக்காம இந்த மட்டையா உரிக்கலாம்ல.
ம் மட்டையை உரிக்கிறது நானு, கூலி வாங்கி சுருக்கு பையில போடுறது நீயாக்கும்.
அட சும்மா உரிக்காதடா, ஒரு பாட்டு பாடிக்கிட்டே உரி.
இத பத்தி என்ன பாட்டு பாட?
ஏ என்ன பத்தி பாடுறது?
உன்னை பத்தியா?
ஆ
பாடுறேன்.
பாரு ராஸ்கோல், இந்த பக்கம் வா பேசிக்கிறேன். ஆ அவன் ஒரு வினயம் இல்லாத கழுது கண்ணு, ஒளிச்சு மறைச்சு பேச தெரியாது. வாய திறந்தான்னா குத்தால அரபி மாதிரி பொல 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 பொலன்னு கொட்டிடுவான். உட்காரு கண்ணு.
என் பெரியாத்தா, ஊருக்காக எந்த நேரமும் உழைக்குதே, குழந்தைக்குன்னு யாருமே கிடையாதா?
அவனுக்கு சொந்த பந்தம் அண்ணன் தம்பி அப்பனாத்தா எல்லாமே இந்த மண்ணு தான் கண்ணு.
அதோட பேரே குழந்தைதானா?
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால நடந்த கதை கண்ணு. ஒரு நாள் ராத்திரி ஊரே அசந்து தூங்கிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு பச்சை குழந்தை அழுவுற சத்தம் ஆத்து ஓரமா இருந்து வந்துச்சு. ஊர் சனங்களா என்னமோ ஏதோன்னு பதறி அடிச்சு போய் பார்த்தா ஆத்து ஓரத்துல ஒரு பரிசல் ஒதுங்கி இருந்தது. பரிசலுக்கு உள்ள இவன் பிறந்த குழந்தையா அழுதுகிட்டு இருந்தான். குழந்தை பக்கத்துல அவ ஆத்தா. கண்ணு அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு, மாரியாத்தா மாதிரி இருந்தா. உசுரா வந்தா உசிப்பு கேட்கலாம், அவதான் போனமா வந்திருக்காளே.
பதினெட்டு பட்டிக்கு ஆள் விட்டு பார்த்தா சொந்தம்னு சொல்லிக்க யாரும் வரல. நானும் ஒண்ணு கிட்ட பாரு, எனக்கு கொல்லி போட இருக்கட்டுமேன்னு நான் அவனை எடுத்தேன். தாய் அழைச்ச பேரை ஊர் அழைக்கும்னு சொல்லுவாங்க. அவனுக்கும் பேர் வைக்க யார் ஆத்தா இருக்கா? குழந்தை குழந்தைன்னு கூப்பிட்டு அந்த பேரே நிலைச்சு போச்சு. அவனுக்குன்னு தனியா உல வைக்கிறது இல்ல. ஆக்குன சோத்துல ஒரு வாய் அள்ளி போடுறோம். வெந்ததை தின்னுட்டு சொன்னதை செஞ்சுட்டு உலக்க மாதிரி வளர்ந்துட்டான். இந்த ஊருக்கு நான் ஓடா தேய்றான். எனக்கு அப்புறம் அவனுக்கு ஆறுதலா யார் இருக்க போறாங்களோ?
அட இட்லி துணி.
இத விட்டா வேற எதுவும் இல்லையா? எதுக்கு குழந்தை இந்த திருப்பு திருப்பி பாக்குற?
தண்ணி பட்டா சாயம் போவாங்களா?
போகாது. ஏன்?
இதுக்கு நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்ல. இட்லி சுடும்போது சாயம் போனா இட்லி கரையாடும்ல. சரி, இது என்ன வேலை?
அத வச்சுட்டு இடத்த காலி பண்ணு.
நான் ஏன் போனோம்?
இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம்யா.
இருக்கட்டும். இட்லி சுட்ட பெரிய பொம்பளை இல்லையா? நான் வேற கடைக்கு போனோம். ரெண்டு இட்லி சுட்ட மாதிரி தான் இருக்கு. நல்லா நாலு இட்லி சுட்ட மாதிரி பெரிய துணியா எடுத்து கொடு.
ஐயோ, உங்க பெரிய தலை வர சொல்லு, அளவு பார்த்து எடுத்துட்டு போட்டோம். முதல்ல இடத்த காலி பண்ணிட்டு போயா. விவஸ்தை கட்டவ.
ஏனுங்க முகத்துக்கு பூசுற போட்டீங்களா?
ஆமாய்யா, வேணுமா?
அதுக்கு தானே கேட்டேன். நான் பூசினா கஷ்டமா இருக்குன்னு மல்லி சொல்லிச்சு.
ஐயா, நீதான் ஏற்கனவே செவச்சவன் உரிச்ச கோழி மாதிரி இருக்கிறிய, உனக்கு எதுக்கு இந்த பொடி?
அந்த நேரம் உங்களுக்கு எதுக்கு விலை என்னன்னு சொல்லுவீங்களா?
பத்து ரூபா.
ஐயோ, ஆன வேலை சொல்றீங்க. நமக்கெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க.
பின்ன உனக்கு சும்மாவே கொடுப்பாங்க.
கொடுத்தா வாங்கிக்கணுங்க.
எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க இப்படி?
இந்த பொடி டப்பா எப்படிங்க வந்துச்சு?
வாங்கண்ணா.
என்னங்க இந்த சட்டை நமக்கு எடுப்பா இருக்குங்களா?
ஜோரா இருக்குண்ணே. கட்டி தட்டுங்களா?
முதல்ல விலை சொல்லுங்க.
ஒரே வேலை இருபது ரூபா. கட்டி தட்டுங்களா?
பார்த்து சொல்லுங்க.
பாத்துட்டேன், இருபது ரூபா.
சரி, உங்களுக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம். ஆறு ரூபாய்.
யோ நாகரியா, நாகரியா போயா. காலங்காத்தால வந்துட்டேன் சந்தைக்கு காசு இல்லாம. சட்டம் வாங்க காசு வேணும் தெரியாது உனக்கு. போயா
கட்டுப்படி அளவு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. சும்மா திட்டு வரல வேணாம். ஆமா,
போடா.
கோணி மாதிரி இருக்கு சட்டை. நான் சொல்ற விலையே ஜாஸ்தி. என்ன தவிர வேற எவன் வாங்குவான் அதை?
யோ, என்னையா ராத்திரி பொண்டாட்டி கூப்பிடுற மாதிரி உசு உசுன்ட்டு?
அதுல ஒண்ணு கூடயா?
எது மைக்கா?
அது இல்லையா அந்த பாக்கெட்டு
வாங்கும் போது மான மரியாதை பாருங்க. இதை வாங்காம நாட்டோட மானத்தையே கெடுத்து போடுங்க. பண்ணக்கூடியா
இது முதல்லயே குடுக்கலாமல்ல.
அண்ணா இங்க வாங்க. இந்தாங்க உங்களுக்கு உங்களுக்கு தான்.
எல்லாம் எனக்கா?
ஆமாங்க உங்களுக்கு தாங்க.
நீ நல்லா இருக்கணும் ஐயா.
நீங்க ஒருத்தர் பயன்படுத்தினா போதுங்க, தமிழ்நாட்டுல பாதி ஜனத்தை கம்மியாயிரும்.
என்னண்ணே ஒசு உசுன்னு சொல்லி இதை வாங்கிட்டு இருந்தீங்க?
நீ பாத்துட்டே தம்பி, அது ஒண்ணு இல்ல தம்பி. பகல்ல போனா பஸ்ல வேலை செஞ்சு உடம்பு அழுத்து போகுதா, வீட்டுக்கு போனா குழந்தை தொல்லை. அதனால இது ஒண்ணு கையில இருந்தா நிம்மதியா தூங்கலாம், அவ்வளவுதான்.
மருந்தா?
ஆமா தம்பி, ஆள விடுற சாமி.
என்னையா அது, கூப்பிட்டு கொடுத்தா கூட ஒரு பையில வாங்க மாட்டேங்கிறான். இந்த வருது பாரு பார்ட்டி.
அதுல கொஞ்சம் கொடுங்க.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல
அப்ப ஒண்ணுக்கே வழி இல்ல. அப்புறம் கொஞ்சம்
கடைக்காரர ஓடுற பஸ் நின்று போற அவருக்கே அவ்வளவு கலப்புனா ஊருக்கே உழைக்கிற அன்னைக்கு எவ்வளவு கலப்பு இருக்கும். அதுல ரெண்டு போட்டு படுத்தா சரியா இருக்கும். கொடுங்க.
கண்ணு, இது அள்ளி வாயில போட்டு சாப்பிடுற மருந்து இல்ல. போய் பொண்ணை பார்த்துட்டு சொல்லி அனுப்பு, நான் பொட்டணம் பொட்டணமா கொடுத்து அனுப்புறேன் போ.
நீங்க கொடுக்காட்டி என்ன, எனக்கு தானா வரும்.
எங்கிருந்தே வந்து மாட்டாங்க நமக்குன்னே இந்த கிராக்கி.
முருகா,
யோ, உனக்கு எதுக்கு அது? எதுக்கு அந்த ஆள்கிட்ட போய் நீ தகராறு பண்ணிட்டு இருந்தா?
நான் ஒன்றும் தகராறு பண்ணல. கடைக்காரர் தான் ஊருக்குள்ள மருந்து கொடுக்குறாரு, நான் கேட்ட மட்டும் கொடுக்க மாட்டேன்றாரு.
யோ, அதை வாங்கிட்டு போனவங்க எல்லாம் நாலஞ்சு குழந்தைகளை பெற்றுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அதனால வாங்கிட்டு போயிருப்பாங்க. உனக்கு எதுக்கு அது?
நீ என்ன வேணா சொல்லு, எனக்கு அவங்க கொடுக்காட்டி பரவாயில்ல, எனக்கு மேலே தானா விழும்.
ஆ, விழு விழும். ஏதோ நீ ஆசைப்பட்டு விலை ஒத்து வராம பொக்குன்னு போவியேன்னு நான் தான் போட்டேன். விழுமாம் இல்ல விழும்.
ம், என்ற மேல உனக்கு கொல்ல பெரிய இல்ல மல்லி.
ஐயோ, புரிஞ்சுக்கிட்டா சரி. ம்,
சரி, அவங்க ஏன் திருட்டுத்தனமா வாங்குறாங்க?
அது அது இப்ப புரிஞ்சுதா? ம். ஐயோ, இது கூட நான் சொல்லி தெரிய வைக்க வேண்டியிருக்கே. இதுக்கு எப்ப புரிய வச்சு நான் எப்போ ஆசைப்படாத மல்லி, ஆசையே பட.